இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
கையில் காசு இல்லை, கடன் வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க. காலையில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்க்கலினா மறக்காமல் அதையும் பார்த்துடுங்க. அதாவது நம்ம கையில் காசு இல்லை, எங்கேயாவது கடன் தருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த எண்ணத்தை இத்தோட நிறுத்திடுங்க. இப்போ நீங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கடன் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் யாருக்காவது கடன் தரணும் அப்படின்றதுக்காக அந்த கடன் அடைக்க வேற ஏதாவது கடன் கிடைக்குமா அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் யாருக்காவது கைமாத்தா வாங்கி கொடுத்துருக்கிறீங்க, அந்த ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இல்லை எத்தாவது ஒன்று காரணத்துக்காக உங்களுக்கு பணம் அப்படின்றது ஒரு தேவையாக இருக்கு. இப்போ முதல்ல உங்களுக்கு எவ்வளவு பணம் தான் தேவை சொல்லுங்க? உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை? ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், இதெல்லாம் நம்பி நீங்கள் அப்ளிகேஷனுக்குள்ளே போக போறீங்களா? இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை தூக்கி வாரி கொடுத்துருவாங்களா? முதல்ல உங்களுடைய சிபில் ஸ்கோரை பார்ப்பாங்க. அடுத்தது நீங்க எப்படி அந்த சிபில் ஸ்கோர்ல இதுக்கு முன்னாடி லோன் எடுத்து கட்டியிருக்கீங்க அப்படின்றத பார்ப்பாங்க. இதோட விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதெல்லாம் செக் பண்ண பிறகு நீங்க எங்க வேலை செய்றீங்க அப்படின்றத பார்ப்பாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அதெல்லாம் சரியா இருக்கா? நீங்க Aadhaar card, PAN card link பண்ணியிருக்கீங்களா? பேங்க் அக்கௌண்ட்ல இது எல்லாத்தையும் நீங்க கொடுத்துருக்கீங்களா? அண்ட் அதே போல நீங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு, பேங்க்ல கொடுத்த மொபைல் நம்பர், இது எல்லாத்தையுமே நீங்க கையில வச்சிருக்கீங்களா அப்படின்றத பார்ப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்க ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்த போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நீங்க அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் தரப்புல இருக்கக்கூடிய சர்வர் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த சர்வர் கனெக்டா இல்லை, கரெக்டா இல்லை, அந்த சர்வர்ல ஏதாவது இஷ்யூ வருதுன்னா அந்த சமயத்துல கூட உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகலாம். அடுத்தது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே ஓகேவா இருக்கும், எல்லாமே கரெக்டாக போகும். டெக்னிக்கல் இஷ்யூனால கூட உங்களுக்கு லோன் கிடைக்காம போகலாம். சர்வர் டவுனு இல்லை அவங்க சைடு ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்குன்னா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதனால தான் ஒரு லோனுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி அப்படின்றது கொடுக்க முடியாது. அதுலேயும் குறிப்பாக ஃபின்டெக் அப்ளிகேஷன் நிறுவனங்களுக்கு உங்களால் கேரண்டி கொடுக்கவே முடியாது. அதே போல் அவங்க ஒரு சிபில் ஸ்கோர் கேட்குறாங்கல்ல, அந்த சிபில் ஸ்கோர் இருந்துட்டா நாங்கள் இவ்வளோ லோனு கண்டிப்பாக தருவோன்னு சொல்லியிருக்காங்களா? Up to five lakhs, up to two lakhs, up to one lakh, அதாவது அதிகபட்சமாக நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படின்றத வந்துட்டு அவங்க அங்கேயே தீர்மானிச்சுட்டாங்க. வட்டி விகிதத்துக்கு மட்டும் மினிமம் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஒரு லோனுக்கு மட்டும் ஏன் மினிமம் கேரண்டி அப்படின்றது கொடுக்க மாட்டேன்றாங்க? நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ இது வந்துட்டு உங்களுடைய தகவலே ஒரு அவங்களுக்கு ஒரு காசு தான்.
உங்களுடைய தகவல் தகவல்லாம் கொடுக்குறீங்கல்ல, அந்த தகவலை வச்சு அவங்களுக்கு அது ஒரு காசு தான். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுப்பீங்க, இந்த அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறீங்களோ அல்லது ட்ரை பண்ணுறீங்களோ தெரியாது. ஆனால் நாளைக்கு யாருன்னே தெரியாத உங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லுவான். சார் உங்களுக்கு இந்த ஒரு லோன் ஆஃபர் இருக்கு சார் அப்படின்னு அவன் சொல்லுவான். அவனுக்கு எப்படி நம்மளுடைய டீட்டெயில் தெரியும்? எனக்கு ஒரு லோன் தேவை இருக்குன்றது நான் ஒரு அப்ளிகேஷன் ஏன்ற ஒரு அப்ளிகேஷன் சொல்றேன்னா A B C D E F G H இந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா டேட்டா சேலிங். அதுக்கு தான் அவங்களுடைய ப்ரைவசி பாலிசியில போயிட்டு டேட்டாவுடைய ப்ரைவசியை பாருங்கன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ப்ரைவசி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி விடுப்பா, நான் ஒரு லோனுக்காக போறேன், அவன் ஏதோ இதை வச்சு காசு பார்த்துட்டு போறான், நமக்கு ஒரு லோனு கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இது மிகப்பெரிய ஒரு தொந்தரவு அப்படின்றது எப்ப தெரியுமா வரும்? இப்ப நான் எல்லா கடனையும் முடிச்சு உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, இப்பதான் நடக்கும். நான் சைடில் ஒரு ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்க. இது என்னுடைய மொபைல் ஸ்கிரீன்ஷாட். வாட்ஸ்அப்புக்கு எப்படியும் ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு பத்து இருபது மெசேஜ் வந்துடும். அதே போல் நார்மல் மெசேஜில் எனக்கு கிட்டத்தட்ட இப்போ வேற இந்த இமேஜ் போட்டெல்லாம் மெசேஜ் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மெசேஜில் எனக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு இருபது முப்பது மெசேஜாவது எனக்கு வந்துடும். இந்த லோன் ஆஃபர் இருக்கு, இங்கே ஆஃபர் இருக்கு, இன்சூரன்ஸை பண்ணுங்க, அதை பண்ணுங்க. என் இன்சூரன்ஸு அதாவது எக்ஸ்பைரி ஒன்பதாம் தேதி ஆக போது நான் வந்துட்டு அஞ்சாம் தேதியே பணத்தை கட்டிட்டேன் காருனுடைய இன்சூரன்ஸு. இப்போ வரைக்கும் எனக்கு மெசேஜ் வந்துட்டு இருக்குது, எங்கள் இதில் எடுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுங்க, ஏன் உங்களுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கட்டின நிறுவனம் சும்மா இருக்குது. ஏன் அதுலேயே கூட எனக்கு ரெண்டு மூணு மெசேஜ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிறுவனத்துல இருந்து மெசேஜ் வருது. இதுக்கு அடுத்தது ஏன் நீங்க உங்களுக்கு எடுத்துக்கோங்க, நீங்க ஏன் உங்களை வந்துட்டு பாத்துக்க மாட்டேன்றீங்க சார், இவ்வளோ போடுங்க சார், ஒரு ஆயிரம் ரூபா கட்டுங்க சார், உங்களுக்கு ஏதாவது கார்ல விபத்து ஆயிடுச்சுன்னா நாங்க உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது கை கால் போயிடுச்சுன்னா கூட நாங்க வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம், ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறோன்றாங்க. எப்படி? எல்லாம் நம்மளுடைய தகவல்கள் தான். ஸோ ஒரு லோன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நீடட் இருக்குன்னா முதல்ல அந்த ஒரு லோன் நமக்கு அதிகப்படியாக எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்றத தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நமக்கு கடன் இருக்கு, தேவை இருக்கு, அவங்களுக்கு காசு தரணும் இவங்களுக்கு காசு தரணும் உள்ளே போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே உங்களுக்கு அவன் வந்து பெரிய தொகையை கொடுக்க மாட்டான். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், முதல் ஸ்டெப்பில் உங்களுக்கு கம்மியான தொகை அப்படின்றதான் கொடுப்பாங்க. அந்த கம்மியான தொகை கொடுத்துட்டு நீங்கள் கரெக்டாக அதை கட்டுறீங்களா அப்படின்றத பார்ப்பாங்க. அவனையும் தப்பே சொல்ல முடியாதுங்க, ஏன்னா எங்கேயோ இருந்து லோன் தரான், நீங்கள் கட்டலீங்கன்னா அவனுக்கு பெரிய லாஸ் ஆகும்ல. இப்போ அஞ்சு லட்ச ரூபா அப்படியே சொல்லியிருக்கான், நீங்கள் அதுக்கு எலிஜிபிலிட்டி தான் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா அப்படியே குத்தி கொடுத்துட்டானா நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா அதனாலே வந்துட்டு மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட வந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அவன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பான் அல்லது ஒரு லட்ச ரூபா கொடுப்பான். இதை நீங்கள் எப்படி கட்டுறீங்க பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எந்த கம்பெனி தெரியுமா நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா எதிர்பார்க்குறீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்கும்.
மணி வியூ, இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே ஸ்பான்சர்லாம் கிடையாது, பேர் சொல்கிறேன் அப்படிலாம் நினச்சக்கூடாது. ஏன்னா அந்த அந்த கம்பெனிக்கு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நிறைய அப்ளிகேஷன். ஸோ வந்துட்டு இந்த நிறைய அப்ளிகேஷன் வந்துட்டு ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் கூட டைப் இருக்குது, நிறைய பேங்க் கூட டைப் இருக்குது, நிறைய ஃபினான்ஷியல் நிறுவனங்களுக்கு கூட டைப் இருக்குது. அப்போ அவன் எப்படி வேணால் அந்த காசை வசூல் பண்ணிப்பான். ஏன் ஓகே, இப்போ வந்துட்டு அவங்க ஆதித்யா பிர்லா லிங்க் வச்சுருக்காங்களா, ஆதித்யா பிர்லா பாருப்பா நம்மக்கிட்ட காசு வேண்டி கட்டலப்பா, கொஞ்சம் என்னென்னு பாருப்பா அப்படிம்பாங்க. ஆதித்யா பிர்லா போய் வரலையா, சரி ஓகே நீ வந்துட்டு ஹீரோ ஃபின்கார்ப், ஹீரோ ஃபின்கார்ப் ப்ளீஸ்ப்பா என் காசை வாங்கி கொடு. ஆதித்யா பிர்லா போனாங்க, அவங்கள வந்துட்டு தர முடியாது சொல்லி அனுப்பிட்டீங்க போல, நீங்கள் போங்க. இந்த மாதிரி அவனால் ஆள் அனுப்பி கவர் பண்ணி அந்த காசை வாங்க முடியும். அதனால இது போன்ற நிறுவனங்கள் அப்படின்றது அதிகப்படியான லோன் கொடுக்க சான்சஸ் நிறைய இருக்கு. ஆனா நீங்க இந்த சும்மா வந்துட்டு எனக்கு டாக்குமெண்ட் இவ்வளோ இருக்கணும் இவ்வளோ காசு தரணும் அப்படின்றது எல்லாமே உங்களை ஒரு வலைக்குள்ள சிக்க வைக்கிறதுக்கு உங்களுடைய டேட்டா வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கும் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன அப்ளிகேஷன் எல்லாமே வேலை பார்த்துட்டு இருக்கு. அதனால மாப்பு இனிமே நான் வந்துட்டு அவங்களுக்கு காசு கொடுக்குறேன் இவங்களுக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு, அதுவும் கடனை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்றத யோசிக்கிறத விட்டுட்டு, நான் வேலை செஞ்சு அந்த காசை கொடுத்துறேன். நீங்க முதல்ல சொல்லும் பொழுது நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஸோ எனக்கு சம்பளம் உயர்வு சொல்லியிருக்கிறாங்க, இல்லை அடிஷ்னலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதம் காசு வந்துடும், இல்லை அடுத்த மாதம் காசு வந்துடும், இல்லை பார்ட் டைமாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், பார்க்க போகிறேன், அந்த காசை எடுத்து நான் உனக்கு கொடுத்துருவேன். என்னால் கடன் வாங்கி உன் கடனை அடைக்க முடியாது, நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் கண்டிப்பாக உனக்கு கட்டிடுறேன் அப்படின்றத சொன்னீங்கன்னா இங்கே போகக்கூடியது உங்களுடைய உழைப்பு மட்டும்தான். அந்த ஒரு மாதம் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, ஒரு மாதம் கடுப்பாக இருக்கும், என்னடா அது இப்படி பண்ணிட்டு இருக்கமே, எவன்கிட்டயாவது வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்போ யோசிப்பீங்க. ஆனால் அந்த ஒரு மாதம் தாக்கு பிடிச்சி அவனுடைய கடனை நீங்கள் சம்பளம் மூலியமா உங்களுடைய வேர்வை மூலியமா உழைச்சி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது பல வருடங்களுக்கு உங்களுக்கு யாரும் உங்களை வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. நீ ஏன் அப்படி இருக்க, நீ ஏன் அப்படி இருக்க, ஏன் காசு கட்டல அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு வராது. So commitment is a big problem. So அந்த கமிட்மெண்ட்டை நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூக்காகவும் இல்லை நம்மளுடைய பர்சனல் தேவைக்காகவும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதில் நமக்கு ஒரு ஒரு கனெக்ட் இருக்கும். ஒரு சைக்காலஜி ரீதியாக சொல்கிறாங்க, கனெக்ட் இருக்கும். அதனால் நம்ம அதை கட்டுறதுக்கு பார்ப்போம். அதுவே ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு கடனை வாங்கி கொடுக்குறீங்கன்னா அது உங்களுக்கு கமிட்மெண்ட் கிடையாது, அது அவுட் ஆஃப் the commitment அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை நீங்கள் திரும்ப பேமெண்ட் பண்ணும் பொழுது ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் தான் அடித்தேன், இதுக்கு இந்த ஒரு கடனை கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைமை போயிட்டு உங்களால் சம்பாதிக்க முடியாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், உழைப்பை போட்டு சம்பாதிச்சு கொடுங்க. யாரு கேட்டாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, பார்ட் டைம் வேலை பார்க்குறேன், நீங்களும் பார்ட் டைம் வேலை போய் தேடி போங்க, சம்பாதிச்சு கடனை கட்டுங்க. தயவு செய்து கடனை வாங்கி கடனை அப்படின்றத வந்துட்டு கட்டாதீங்க. அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணியிருக்கேன். நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.